அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியிலிருந்து சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். ஒருத்தருக்கு அரசு பதவி, அதிகார பதவியை தருபவர் சூரியன் தான். சூரியன் பலமாக இருந்தால் பல யோகங்கள் உண்டாகும். தலைமை பதவியும் அதிகாரமும் ஆரோக்கியமும் அமையும். சூரியனால் ஏற்படும் யோகங்களை நாம் பார்க்கலாம். நவகிரகங்கள்ல சூரியன் தான் தலைவர். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும். உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் இட்ட விளக்கு போல புகழால் பிரகாசம் அடைவார்கள். அரசு அதிகாரம் தானாக தேடி வரும். சிறந்த நிர்வாகி என பெயர் எடுப்பார்கள். சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். மனதைரியம் அதிகரிக்கும். அறிவும் திறமையும் அதிகரிக்கும். எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார்கள். எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மன தைரியத்தை சூரியன் தருவாரு. சூரியன் ஆத்மகாரகன். உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர். ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படும். சோர்வாக இருப்பார்கள். கண் பார்வை கோளாறு ஏற்படும். தலைவலி, தலை சுற்றல் ஏற்படும். சூரியனால் என்னென்ன யோகங்கள் வரும் என்று நாம் பார்க்கலாம். இந்த மீன் கடகத்தில் சூரியன் இருக்க ராஜ் ராஜேஸ்வரி யோகம் அமைகிறது. சிறந்த கற்பனை திறன் மிக்கவர்கள். ராஜ யோகம் அமைப்பு உண்டாகும். அரசு வேலைகள் தேடி வரும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துடன் திகழ்வார்கள். வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கல்வி செல்வமும் இவர்களை தேடி வரும். சூரியனும் புதனும் ஒன்றுக்கொன்று நெருக்கமான கிரகங்கள். ராசியில் அடிக்கடி கூடி கூட்டணி அமைத்து சஞ்சரிப்பார்கள். இதனால் புத ஆதித்ய யோகம் ராஜ யோகம்தான். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். செல்வமும் செல்வாக்கும் இவர்களை தேடி வரும். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டாம் வீட்டில் சந்திரன், ராகு கேதுவை தவிர செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்கள் ஒருவர் இருந்தால் அது வசியோகம். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள், வசி யோகத்தில் பிறந்தவர்கள், இந்த அமைப்பில் பிறந்தவர்களை அனைவரும் விரும்புவார்கள். இவர்களுக்கு நல்ல குணமும் தர்ம சிந்தனை உடையவராகவும் இருப்பார்கள். அரசாங்க உயர் பதவி, வேலை செய்யும் இடத்தில் தலைமை பதவி பெற்று வாழ்வார்கள். இனிமையான வார்த்தைகளை இவர்கள் பேசக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் ஜாதகத்தில் சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன், ராகு, கேதுக்கள் தவிர மற்ற கிரகங்கள் இருப்பது வேசியாக தேசிய யோக அமைப்பு என்று சொல்ல வேண்டும். இந்த யோகம் உள்ளவர்கள் அழகானவர்கள், இனிமையான பேச்சாளர்கள், உணவுக்கு பஞ்சம் இருக்காது, உதவும் குணம் கொண்டவர்கள். இரண்டில் செவ்வாய் இருப்பது திடமான உடல் அமைப்பு ஏற்படும். இரண்டில் புதன் இருந்தால் கல்வி அறிவு அதிகரிக்கும். இரண்டில் குரு வித்தைகள் கூடும். சுக்கிரன் இருந்தால் செல்வம் கூடும், சுகபோக வாழ்வு அமையும். இரண்டில் சனி இருந்தால் பல திருமணங்கள் நடக்கும். சூரியனுடன் சனி ராகு கேது கூட்டணி பெற்று அமைந்திருந்தால் வெசி யோகம் ஏற்படும். அதே போல சூரியன் மேசம் சிம்மம் தனுசு ஆகிய ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் இருந்து பனிரெண்டில் குரு அல்லது செவ்வாய் இருந்தால் சிறப்பான யோக அமைப்பு கிடைக்கும். அதே போல சூரியன் கடகம் விருச்சகம் மீனத்தில் இருந்து பனிரெண்டில் புதன் சுக்கிரன் சனி இருப்பது சிறப்பான ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். சூரியனுக்கு பனிரெண்டில் புதன் இருந்தால் உலக புகழ் பெறுவார்கள், செல்வ வளம் கிடைக்கும். பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் புத்திரர்கள் அதிகம் உண்டாகும். சூரியனுக்கு பனிரெண்டில் குரு சனியோடு இணைந்திருந்தால் உடல் ஊனம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இவர்கள் தைரியசாலிகள். சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிப்பது அல்லது லக்னத்தில் சூரியன் இரண்டாம் வீட்டில் புதன் பதினொன்னில் சந்திரன் இருக்க வேண்டும். குரு சந்திரனுக்கு நான்கு ஏழு பத்து இடங்களில் இருப்பது பாஸ்கர யோகமாகும். இந்த அமைப்பு உள்ளவர்கள் தைரியசாலிகள், உயர்ந்த அந்தஸ்து கொண்டவர்கள், சகல சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்த மேதைகள், மேடை பேச்சாளர்கள், செய்யும் தொழிலை சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்க சூரியன் உச்சம் பெற்று இரண்டாம் வீட்டில் இருக்க சந்திரன் குரு ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் இரவி இரவி யோகம் ஏற்படும். ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருப்பவர்களுக்கு பதினாலு வயது முதல் எட்டு வருடம் சிறப்பான யோகத்தை தரும். சூரியன் லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் இருக்க பத்தாம் அதிபதி மூணாம் இடத்தில் சனியுடன் இணைந்திருந்தால் ரவி யோகம் ஏற்படும். இந்த அமைப்பு கொண்ட ஜாதகர் ஜாதகத்திற்கு ஐ பதினைந்தாவது முதலே சிறப்பான வாழ்க்கை அமையும். தாமரை போன்ற கண்கள், அழகிய உடல் அமைப்பு இருக்கும், செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். சூரியன் சந்திரன் இணைந்து மிக பெரிய யோகத்தை தருகிறது. ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் இணைந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களில் இருந்தால் ராஜயோகம் என்று சொல்வார்கள். சந்திரன் அஸ்தமனம் அடையாமல் இருக்க வேண்டும். சந்திரன் ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்பு. ரிஷபத்தில் சூரியன் சந்திரன் இணைவு, கடகத்தில் சூரியன் சந்திரன் இணைவு சிறப்பு. லக்னத்திற்கு இரண்டு மூன்று பதினொன்னாம் இடங்களில் இணைந்திருப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல ராசிக்கு ஏழு நான்கு பத்தாம் வீடுகளில் இணைந்திருப்பது சுமாரான யோகங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த வகையில மேசராசினியர்களுக்கு சூரிய பகவானுடைய இந்த கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் சுக்கிரனும் கடகத்தில் சூரியனும் புதனும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பது ஒரு சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ராசி பலம் எல்லா சங்கடங்களையும் சமாளிக்க வைக்குங்க. தன குடும்ப அதிபதி சுக்கிரன் இந்த காலகட்டங்கள்ல மத்தியில் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். நிதி பற்றாக்குறை இருக்காதுங்க. கடன்கள் வாங்கும் நெருக்கடி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. புதிய வகைகள் வருமானம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. சுக்கிரன் சுபபலத்தோடு இருப்பதால கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுவதால் தொழிலில் பலம் அதிகரிக்குங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் உள்ள சனி வக்ரகதியில் இருப்பதால லாபம் சற்று குறையுங்க. தொழிலிலும் சில இடையூறுகள் வரலாங்க. காரியங்களை முடிப்பதில் தாமதம், இடர்பாடுகளும் ஏற்படலாங்க. பெற்றோர் உடல் நலத்துல கவனம் தேவைங்க. எளிதாக முடிய வேண்டிய காரியங்களும் சிக்கலாகும் என்பதால முன்னெச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. மேசராசினியர்களுக்கு இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரிய வழிபாடு எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள கோவில்களில் தீபம் ஏற்றுங்க அல்லது தீபத்திற்கு எண்ணெய் தாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.